மாவட்ட கழக சார்பாக, ஒண்டிப்புதூர் பகுதி கழகம் சார்பாக நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைவரும் ஒன்று திரண்டு ஓட்டளித்து அவரை மகத்துவமான வெற்றி பெறுவார் என்று கூறி நன்றி வருகிறேன்.
பிரகாசமாக இருக்கிறது. மும்முனை போட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மும்முனை போட்டி நமக்கு சம்பந்தம் கிடையாதுங்க.
இல்ல, மும்முனை போட்டி
நமக்கு அதிமுக ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
அதிமுக தான் வரும்.
வரும்.
திமுக அதிமுக ஃபைட்டு.
அதிமுக வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குது.
எத்தனை ஓட்டு வித்தியாசத்துல
ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
பெரும்பான்மையான.
ஓட்டு வித்தியாசம் வெற்றி பெறுவார்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியோடு நன்றி நன்றி. கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் நல்லாதரவோடும், கொங்கு மண்டல தளபதி முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு எஸ் பி வேலுமணி அவர்களும் நல்லாதரவோடும், தேமுதிகவின் நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பொதுச் செயலாளர் பிரேமலதா அக்கா, எஸ்டிபிஐ பார்வர்ட் பிளாக் புதிய தமிழகம் போன்ற அனைத்து கூட்டணி கட்சிகளின் நல்லாதரவோடும், இந்த மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன் அவர்களின் நல்லாதரவோடும், பகுதி செயலாளர் சுபமணியன் அண்ணன் மற்றும் இந்த வட்ட செயலாளர் செல்வராஜ் அண்ணன் அவர்களின் பேராதரவோடும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வரும் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுவதற்கு சிங்கை ராமச்சந்திரன் எனக்கு ஒரு முப்பத்தாறு வயது இளைஞனுக்கு கழகம் வாய்ப்பு கொடுத்திருக்கு. நான் வெளியூர்கார ஆள் கிடையாது, உள்ளூர்கார ஆளு, இங்கதான் இருக்கிறேன். எப்ப வேணா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன். மற்ற வேட்பாளர்கள் மாதிரி இதுக்கு முன்னாடி மேயரா இருந்தேன், இல்ல நான் ஒரு மாநிலம் பூரா தலைவரா பார்த்துக்கூட அந்த மாதிரிலாம் இல்லை. நான் சாதாரண ஒரு தொண்டன், அஇஅதிமுகவின் தொண்டன். இந்த ஊர்ல பிஇ படிச்சுட்டு எம்பிஏ படிச்சுட்டு உங்க பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இல்ல உங்க வீட்டு பையன் மாதிரி எதுனாலும் உங்களுக்கு பிரச்சனைகள்னா உங்களோட வந்து மத்திய அரசு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் துணை நிற்பேன், குரல் கொடுப்பேன். அது மட்டுமல்ல, இங்க சட்டமன்ற உறுப்பினரும் அஇஅதிமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய கே ஆர் ஜெயராமன் இருக்கிறதுனால இந்த தொகுதிக்கு மத்திய அரசு சார்ந்த திட்டங்கள் அனைத்தையும் அவரோடு சேர்ந்து பணியாற்றி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவதும் எளிதாக இருக்கும் என்றும் கூறுகிறேன். ஒரே ஒரு முக்கியமான ஆழமான கருத்தை மட்டும் கூறி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். ஐம்பது வருஷம் கழிச்சு மொபைல் போன் இல்லைனாலும் கேமரா இல்லைனாலும் ஸ்பீக்கர் இல்லைனாலும் மைக் இல்லைனாலும் உயிர் வாழ முடியும். சோறும் தண்ணியும் இல்லைன்னா உயிர் வாழ முடியாது.
எந்த தொழில் வேணாலும் அழியலாம், விவசாயம்ங்கிறது போயிருச்சுன்னா கஷ்டம். விவசாயம் வரணும்னா நில வளம் வேணும், நில வளம் வேணா நீர் வளம் வேணும், நீர் வளம் இருந்தாதான் நில வளம், நில வளம் இருந்தாதான் விவசாயம். இப்ப பெங்களூர் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம், இவ்வளவு லிட்டர் தண்ணி தான் பயன்படுத்தணும், கை கழுவுறதை குறைச்சிக்கோங்க, இப்படிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் மனித இனமா நம்மளே நம்மளுக்கு சுதந்திரத்தை கெடுத்துக்கிட்டோம். இந்த இயற்கை தாய் வந்து நல்லா தான் இருந்தது. நம்ம வந்து பரிமாண வளர்ச்சியில நம்மளே நம்ம சுதந்திரம். இப்ப பாருங்க, ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும், இத்தனை ஒரு தடவை தான் குளிக்கணும், இவ்வளவு தண்ணி தான் யூஸ் பண்ணணும்னா எப்படி இருக்கும்? முடியாது, கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த நிலைமை பெங்களூருக்கு ஆல்மோஸ்ட் பேப்பர்ல எல்லாம் பார்த்தா வந்த மாதிரி இருக்கு. அப்ப அந்த நிலைமை எங்க வேணா வரலாம். அப்ப நீர் மேலாண்மைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா வாழ்க்கையில எது ரொம்ப முக்கியமே இல்லாட்டி அவசரமா என்ன பண்ணுமோ அதை தான் பண்ணிட்டு இருப்போம். அவசரம் இல்லாட்டி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னவோ அதுக்கும் போக்கஸ் பண்ணணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல் முதல்ல மழை நீர் சேகரிப்புன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஏன்னா நம்ம ஊரை போற போட்டு தண்ணி பூரா உறிஞ்சிட்டே இருக்கோம். எவ்வளவு ஒரு திடீர்னு ஒரு நாள் தண்ணி வர நின்றுச்சுன்னு என்ன பண்ணுவோம்? அப்ப வர்ற மழை நீரை மறுபடியும் சேகரிக்கணும். அதனாலதான் அப்பவே சொன்னாங்க. அதே மாதிரிதான் எடப்பாடியார் அவர்களும் பாத்தீங்கன்னா செக் டேம் கட்டி அங்கங்க வர்ற தண்ணியை நிறுத்தி வலிஞ்சு போச்சுன்னா அப்ப தண்ணி நின்னு போகும்போது நீர்ல உறிஞ்சு, நிலம் உறிஞ்சு தண்ணியை நில வளம் பெருகும். இப்ப விவசாயம் நல்லா இருக்கும். இங்க கோயம்புத்தூர்ல நம்ம எஸ்பி வேலுமணி என்ன பாத்தீங்கன்னா எல்லா தூர்வாரி எல்லா குப்பைகளை சில்ட்டா அடைச்சிருந்தா பூரா ஆகாய தாமரையா இருந்துச்சுன்னா அது வளமா இருக்காது. நம்ம போய் சுங்கத்துக்கிட்ட உக்கடத்துக்கிட்ட எல்லாம் பார்த்தா எப்படி இருக்குது, சுத்தமா அழகா பெங்களூர் மாதிரி ஹைதராபாத் மாதிரி. அது அதே மாதிரி அறுபது ஆண்டு கால பிரச்சனையான அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதையெல்லாம் இணைச்சு கொண்டு வந்து தண்ணி கொண்டு வரக்கு பண்ணாங்க. மூன்றாம் பில்லூர் குடிநீர் கூட்டு குடிநீர் திட்டம் நம்ம தான் பண்ணோம். இது இப்ப வந்து திறந்து வச்சாங்க திமுக. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, முதல்ல நம்ம ஆட்சியில் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வந்துருந்தது, இப்ப எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வருது? திடீர்னு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை வருதுன்னா என்ன பண்ணுவோம்? எனக்கு கிடைச்ச செய்திக்கு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு தண்ணி இருக்கு, மழை வந்தாதான் வருங்கிறாங்க. அப்ப இது எல்லாமே உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்ல, இதையெல்லாம் கோவை நாடாளுமன்ற தொகுதியில நீர் மேலாண்மை பிரச்சனையை ஒரு முதன்மையான பிரச்சனையா எடுத்து எடப்பாடியாரின் ஆணைக்கிடங்க எஸ்பி வேலுமணியின் ஆலோசனைப்படி இங்க இருக்கும் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர்களோட சேர்ந்து இங்க இருக்கிற அசோசியேஷன்ஸ், எக்ஸ்பர்ட்ஸ், நிபுணர்கள் அவங்களெல்லாம் வச்சு ஒரு குழு அமைச்சு கோயம்புத்தூருக்கு அடுத்து இருநூறு வருஷம் ஆனாலும் தண்ணி பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு மத்திய அரசு என்னென்னலாம் பண்ணணும். மாநில அரசு மட்டும் பண்ணா பத்தாது. மாநில அரசு இப்ப ஒண்ணும் பண்ண மாட்டாங்க திமுக காரங்க. அவங்க சொன்னா அவங்கள பத்தி பேசுற கூட விருப்பம் இல்லை, ஒண்ணும் பண்ணல. அடுத்து எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வருவாரு, கவலைப்படாதீங்க. அடுத்து மத்திய அரசு என்னென்னலாம் பண்ணணும்னு எடுத்துட்டு போய் வரையறையிட்டு எங்களுக்கு இதெல்லாம் தேவை. கோயம்புத்தூர் ஒரு அருமையான ஊர், நல்ல கிளைமேட்டு, நல்ல மக்கள், மரியாதைக்குரிய மக்கள்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு மாதிரி வந்தாரை வாழ வைக்கும் கோயம்புத்தூர். நம்ம ஊருக்கு வந்தவங்க நல்லா இருக்குப்பா உங்க ஊர் ஜிலு ஜிலுன்னு போறக்கே மனசுல இருந்து எல்லாரும் சொல்லுவாங்க. மக்களையும் பிடிக்கும். தண்ணி சிறுவாணி தண்ணி சொல்லுவாங்க. சோ இந்த ஊரில் தண்ணீர் நீர்வளம் பாதுகாத்து, ஏன்னா எங்க முதல்வர் எடப்பாடியார் வந்து முதல்ல விவசாயி, அப்புறம் தான் முதல்வர். இந்த மாதிரியான படிகள் எல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வையோட செய்யணும், அணுகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினரா உங்க முன்னாடி இங்க வந்து வேட்பாளரா நான் நிக்கிறேன். எனவே நீங்கள் அனைவரும் எதுவுமே செய்யாம மூன்றாண்டு காலம் சும்மா ஆட்சி நடத்தி இருக்க திமுகவும் வேண்டாம், நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருசா எதுவுமே செய்யாத பாஜகவும் வேண்டாம். இந்த ஊர் பையன் கூப்பிட்ட ஓடி வர எனக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களோடு சேர்ந்து கோவை நாடாளுமன்ற தொகுதி இந்தியாவிலேயே நம்பர் ஒன் நாடாளுமன்ற தொகுதி என்ற பெயரை எடுத்து கொடுப்பேன். நீங்கள் அனைவரும் பரவாயில்ல, இந்த பையன் நம்ம அனுப்பணும், உங்க போய் நமக்காக பேசி பட்டை கிளப்புது, நல்லா பணியாற்றுது என்று நீங்க அனைவரும் நினைக்கும் அளவிற்கு எனது பணி இருக்கும் இருக்கும் என்று கூறி அனைவரும் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கும் பொதுமக்கள் அனைவரும் இங்க எல்லாம் நிக்கிறீங்க, நின்று கேட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். வருண் அவர்கள் மற்றும் இங்க இருக்கும் நண்பர்கள் அனைவரும் நின்றுருக்கீங்க. இங்க அக்காமார்கள், அண்ணன்மார்கள், கட்சி தோழர்கள், தொண்டர்கள், கூட்டணி கட்சி அமைப்பு எல்லாரும் நின்றுருக்கீங்க. உங்கள் அனைவரின் ஆதரவும் சிங்கை ராமச்சந்திரன் ஆகிய எனக்கு இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை சின்னத்திற்கே தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே மக்களே. ஏழை வீட்டுல பூத்த மன்னவ எங்க இபிஎஸ் வாராரே, மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே. ரெட்டல ரெட்டல வந்தது வாக்கணி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்கணி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்கணி போடையா. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். யோசிச்ச திட்டமெல்லாம் கூடி வந்த கைகளால் சேரணுமே. அம்மா பெண்களும் முன்னிருக்க நம்பி வந்த கட்சியும் சேர்ந்தது காரணம் தானே. என்ன சொன்னா.